எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெக்மன் கூல்டர் கம்பெனியோடைய Access two analyser, hormone or immuno அனலைசரோடைய probe change எப்படி பண்ணுறது அப்படின்றத ப்ராசஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக்சஸ் டூ ஹார்மோன் அனலைசர் இது என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சஸ் டூன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டோடைய மாடல் நேம், ஓகேவா? இந்த அனலைசர் வந்து பார்த்திங்கன்னா இம்யூனாலஜி, அதாவது ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லையா, தைராய்டு ஹார்மோன், ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன், அப்புறம் கேன்சர் மார்க்கர்ஸ், இந்த மாதிரி இருக்கிற எல்லா மார்க்கர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் நம்ம அனலைஸ் பண்ணிகிட்ருப்போம். இதனால தான் இது இம்யூனாலஜி அனலைசர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த அனலைசரில் வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பிள் ப்ரோப் அண்ட் ரியேஜன் ப்ரோப்னு சொல்லிட்டு உள்ளே வந்து இன்னர் பொசிஷனில் ப்ரோப்லாம் இருக்கும். அந்த ப்ரோபை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஏன் அந்த ப்ரோப் நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ப்ரோப் வந்து பார்த்திங்கன்னா டே பை டே நமக்கு சாம்பிள் ப்ராசஸ் ஆகுது, ரியேஜென்ட் வந்து டெபாசிட் ஆகும். அந்த டெபாசிட் ஆன ரியேஜென்ட்லாம் அது சக் பண்ணும்போது அந்த எட்ஜில், ப்ரோபோடைய எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா மைனூட்டாக அந்த ஃபைபர் பார்ட்டிகல்ஸ் வந்து ஒரு மாதிரி செட்டில்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி செட்டில்டு ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் நமக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் கியூசி அடி வாங்கலாம், இல்லை நமக்கு சாம்பிள் ரன் பண்ணும்போது சாம்பிள்லேயும் எரர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ப்ரோபை வீக்லி ஒன்ஸு நம்ம அதை ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப நெக்ஸ்ட் வீக்கு நம்ம அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிப்போம், சரிங்களா? ஸோ அந்த ப்ரோபை எப்படி இப்போது நம்ம ரிமூவ் பண்ணி திரும்ப வேறு ப்ரோபை வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோவில் பார்த்து ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Can't fuck with this, I'm gonna survive. When the, when the bullets fly, I'm the last one to die.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சஸ் டூ பெக்மன் கூல்டரோடைய ஆக்சஸ் டூ அனலைசரில் ப்ரோப் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு ப்ரோப் வந்து எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சஸ் டூ அனலைசர். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் அனலைசர். இந்த மிஷினோடைய ப்ரோபு தான் நாம் இன்றைக்கி சேஞ்ச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கு இல்லையா, இதுதான் டோர். மிஷின் வந்து ரெடி மோடில் இருக்கணும். ஃபஸ்ட்டு ரெடி மோடில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம இந்த ப்ரோபை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். சப்போஸ் ரன்னிங்கில் இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணக்கூடாது, எரர் ஆகிடும் மிஷினு. அதனால் நம்ம ரன்னிங்கில் இதை எதுவுமே பண்ண முடியாது. ரெடி மோடில் இருக்கும்போது அப்போ மட்டும்தான் சேஞ்ச் சேஞ்ச் பண்ண முடியும். இப்போது நம்ம இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த லாக் இருக்கு இல்லையா, இந்த லாக்கை மேலே தூக்கணும். ஓகே, இந்த சைடு ஒரு கையும் இந்த சைடு ஒரு கையும் பிடிச்சி நம்ம மேலே லிஃப்ட் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ நாம் இந்த டோரை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இன்னர் வியூ வந்து பார்த்திங்கன்னா மிஷினுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் நாம் எது நாம் சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்குது இல்லையா, இந்த ப்ரோபை தான் நம்ம மாற்ற போகிறோம். ப்ரோப் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபோர் சிக்ஸ் இதுக்குள்ளே இருக்கும். இந்த மூணு ப்ரோபையும் நம்ம அந்த உள்ளே இருக்கிற பழைய ப்ரோபை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு வந்து இப்போ பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இந்த ப்ரோபை தான் இப்போ நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணுமே சேம் ஈக்குவல் தான், சேம் சைஸ் ப்ரோப் தான். அதில் இருக்கிறதும் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான். ஸோ நம்ம மூணுத்தையுமே கழட்டிட்டு இப்போ எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு டூன்னு இருக்குது இல்லையா, பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இங்கே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ, அதுக்கு உள்ளே வந்து டூன்னு ஒரு ப்ரோப் இருக்குது. இங்கே வந்து ஃபோர்னு ஒன்று இருக்குது. அடுத்தது இங்கே சிக்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி கழட்டணும் அப்படின்னா, இப்படி ஒரு ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி ஒரு ஆன்டி கிளாக் பொசிஷனில் ரொட்டேட் பண்ணணும். ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி ஆன்டி கிளாக் பொசிஷனில் ப்ரெஸ் பண்ணால் ரிமூவ் ஆகிடும். லாங் ப்ரெஸ் பண்ணி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணால் லாக் ஆகிடும். இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து டூ உடைய ப்ரோபை ரிமூவ் பண்ணுறேன். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணால் அந்த ப்ரோபு ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் அந்த ப்ரோப். ஓகேவா? இதை நம்ம கழட்ட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லாக் இருக்கும். இந்த லாக் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு லாக் இருக்கும். அந்த லாக்கை நம்ம ஜஸ்ட் ஒரு புல் பண்ணால் வெளியில் வந்துடும். கழட்டிட்டு நம்ம வேறு சேஞ்ச் பண்ண போகிறோம். இதுதான் இதுதான் அந்த லாக்கு. இப்படி நம்ம ஜஸ்ட் இப்படி இழுத்துட்டா ரிமூவ் ஆகிடும். அவ்வளோதான். இதை தூக்கி ஓரம் வச்சுட்டு இப்போது இதுக்குள்ளே இருக்கு இல்லையா, இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணி இது வந்து வாஷ் பண்ண ப்ரோபு, வாஷ் பண்ணி நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த ப்ரோப் இது எடுத்துகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு சின்னதாக லாக் இருக்கு இல்லையா, இது இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நல்லா ஒரு புல் பண்ணணும். அவ்வளோதான். நல்லா புஷ் பண்ணி நல்லா லாக் பண்ணால் இப்போது லாக் ஆகிடுச்சா, அவ்வளோதான். இதே மாதிரி இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஃபோர் சிக்ஸ் அந்த ரெண்டு டியூபையும் ரெண்டு ப்ரோபையும் நம்ம கழட்டிட்டு சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போது இந்த ப்ரோபை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிடலாம்.
இப்போ நான் உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணோம், அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது ஃபோர், இந்த ப்ரோப் இந்த ஃபோரோடைய ப்ரோப் இருக்கு இல்லையா, அங்கே பாருங்கள், ஒரு லாங் ப்ரெஸ் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட், அவ்வளோதான், ஓப்பன் ஆகிடுச்சு. ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போது இப்போது சேம் அதே மாதிரி இதையும் நம்ம புல் பண்ணுறோம். ஓரமாக வச்சுட்டு வேறு ஒன்று நம்ம க்ளீன் பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கோம், இதை எடுத்துகிட்டு அதே மாதிரி இங்கே வச்சுட்டு இன்சர்ட் பண்ணுறோம். நல்லா ஒரு ஜென்டில் இன்செர்ட் இன்சர்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த ஃபோர் இருக்கு இல்லையா எம்டியா, ஸோ அந்த ஃபோரில் உள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் ஆகிட்டு அவ்வளோதான், இங்கே உட்காந்துருச்சா. ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி ஆன்டி கிளாக் வைஸ் பொசிஷனில் ரொட்டேட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அடுத்தது இப்போது சிக்ஸு, இங்கே இருக்கு இல்லையா சிக்ஸு, ஒரு long press anti clock wise ரொம்ப ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ இதுதான், இதை ரிமூவ் பண்ணிட்டோம். வேறு ஒன்று பாக்ஸ்குள்ளே இருந்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறோம். எடுத்துகிட்டு சேம் அதே தான் இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா இன்சர்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த சிக்ஸ்த்து பொசிஷனில் நம்ம இதை இன்சர்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போது டூ, இங்கே பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் சிக்ஸ் இந்த மூணு ப்ரோபையும் இப்போ நம்ம ரிமூவ் பண்ணி வேறு ப்ரோபு நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இது ஏன் நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா, இந்த மூணு ப்ரோபு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் வந்து ரன் பண்ணும்போது இந்த மூணு ப்ரோப் தான் யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து ரியேஜெண்ட்டை இதுக்குள்ளேருந்து எடுக்கும். இப்போ எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த பழைய ப்ரோப் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு கலர் மாதிரி ஃபேடு ஃபார்ம் ஆயிருக்கா, அதுதான். இதில் வந்து என்ன ஆகும்னா சின்ன சின்னதாக அந்த மைனூட்டாக ஒரு மாதிரி ஒரு பார்ட்டிகல்ஸ் வந்து ஃபைபர் பார்ட்டிகல்ஸ் வந்து இதுக்குள்ளே வந்து பிளாக் ஆகிடும். ஸோ பிளாக் ஆகும்போது நமக்கு டெஸ்ட் வந்து வராமல் போக நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதை வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இதை கழட்டிட்டு நம்ம சேஞ்ச் பண்ணணும். இதுதான் இதனுடைய ப்ராசஸ். நீங்கள் எப்படி வந்து ஆக்சஸ் டூவோடைய ப்ரோபை ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். இப்போ நம்ம ப்ரோபை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த டோரை இந்த டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த டோரை க்ளோஸ் பண்ண போகிறோம். டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு ப்ரைம் மட்டும் நம்ம கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஏன் ப்ரைம் கொடுக்கணுன்னா, இப்போ இப்போ புதுசாக நம்ம வந்து ரீ ப்ரோபை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் ஒரு சின்ன ப்ரைம் மட்டும் கொடுத்துட்டு அந்த ப்ரோபை வாஷ் பண்ணிக்கும் அதுவே, அவ்வளோதான். இருங்க, அந்த ப்ரைம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோப் சேஞ்ச் பண்ணியாச்சு, டோரையும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ ப்ரைம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் சிஸ்டமுடைய மானிட்டர். இப்போ நம்ம இதில் எப்படி ப்ரைம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே பேக் பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பேக் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே டயக்னோஸ்டிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் டயக்னோஸ்டிக்ஸ்னு போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும் ப்ரைம் ஃப்ளூடிக் அப்படின்னு இருக்கு இல்லையா. ஸோ இதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா பிப்பட்டார்னு இருக்கு இல்லையா, pipettor, dispense probe, so substrate, இது மூணு தான் ப்ரைம். இப்போதைக்கு நம்ம பிப்பட்டார் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதை டிக் பண்ணிவிட்டு சைக்கிள் ஃபோர், இதுலேயும் ரிமைனிங் சைக்கிள் ஃபோர்னு இருக்கு இல்லையா, வச்சுட்டு ஸ்டார்ட் ப்ரைம் கொடுக்குறோம். ஸோ இப்போது நம்ம பிப்பட்டுக்கு மட்டும்தான் ப்ரைம் பண்ணியிருக்கோம், மற்ற எதுக்கும் நம்ம ப்ரைம் பண்ணலை. ஓகே, மேலே ரன்னிங் மோடு மாறிடுச்சு இல்லையா, அவ்வளோதான். இப்போ ப்ரைம் ஓகே ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி வருதுன்னு காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு அந்த ப்ரைம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ கம்ப்ளீட் ப்ரைமிங் கம்ப்ளீட்டட்னு வந்துடுச்சு இல்லையா, ஓகே. இப்போது இதில் வந்து டன், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ப்ரோப் நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. சேஞ்ச் பண்ணிவிட்டு ப்ரைமும் கொடுத்தாச்சு, அவ்வளோதான். மிஷின் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஆக்சஸ் டூவில் வந்து எப்படி ப்ரோபை வந்து கழட்டி வேறு ப்ரோப் நியூ ப்ரோப் வந்து எப்படி ரிப்ளேஸ் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ப்ரோப் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இன்னும் மேலே வீடியோக்களோடு உங்களுடன் திரும்பவும் நான் வந்து வீடியோவில் சந்திக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சஸ் டூ அனலைசருடைய ப்ரோப் சேஞ்சை பற்றி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அவ்வளோதாங்க, சிம்பிள் மெத்தடு இது, அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக யார் வேணாலும் ரிமூவ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை ப இதை மாதிரி பல வீடியோக்களோடு உங்களுடன் ச திரும்பவும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்கள் வேணும், இல்லை லேப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா Labzone three sixty YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்றதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய மேலும் பல வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வந்து வந்து சேரும். பார்த்து பயனடையுங்க. Thank you.